தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியையும் தமிழ்நாட்டு மக்களிடையே நிலவக்கூடிய ஒரு சமாதானமான சூழ்நிலையும் மத நல்லிணக்கத்தையும் தமிழ்நாடு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் பொறுக்காத கூட்டம் எந்தெந்த வகையிலெல்லாம் தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை கொடுக்க முடியுமோ, தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணிடலாம், தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ஒரு வழக்கை போட்டு தமிழ்நாட்டு அதிகாரிகள் எல்லாமே ஊழல்வாதிகள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எல்லாம் ஊழல்வாதிகள் அப்படின்னு முத்திரையை குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய பாஜக அரசு நெருக்கடி கொடுத்துட்டு வரக்கூடிய இந்த நேரத்தில் திருப்பரங்குன்றம் கோவிலை வச்சு மையமாக வச்சு கடந்த ஒன்றரை வருஷமாக மிகப்பெரிய அரசியல் சதியை வந்து திட்டமிட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு இந்து முன்னணி, தமிழ்நாடு இந்து அமைப்பு, இந்த இந்துக்கள் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே சங் பரிவார் கும்பலுடைய கிளை அமைப்புகள். இவங்க எல்லாருமே பாஜகவினுடைய தேர்தல் வெற்றிக்காக வேலை பார்க்கக்கூடியவங்க தான். இப்போ இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாயிருக்கு, சதி நடந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் எப்படியாவது இந்த ஒரு விவகாரத்தை வச்சு தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அதை பெரிய லெவலில் பெருசாக்கி தேர்தலில் ஆதாயத்தை தேடலாம் அப்படின்னா தேர்தலுக்கு இன்னும் ஒரு நான்கு மாதங்கள் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. இது ஒன்றும் பாஜக காரர்களுக்கு புதுசு இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் அவங்க என்ன பண்ணி அங்கே எப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கி அதன் மூலமாக ஆட்சியை பிடிச்சி இன்னைக்கு அந்த மாநிலத்தை என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் முக்கியமாக பேசக்கூடியது தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு ஒரு அரசியல் புரிதல் இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இந்த பாஜக சங்கிக கூட்டத்தினுடைய அரசியல் சதி, இந்த சில்லண்டி வேலைகள்லாம் வந்து என்றைக்குமே எடுபடாது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதே இதுதான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கந்தசஷ்டி கவசம் அப்படிங்கிற அந்த ஒரு யூடியூப் சேனலில் வந்த அந்த விவகாரத்தை வச்சு எல் முருகன் தலைமையில் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தினாங்க, வேல் யாத்திரையெல்லாம் நடத்தினாங்க. அந்த தேர்தல் முடிஞ்ச உடனேயே முருகரையும் மறந்துட்டாங்க, வேலையும் மறந்துட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் வர இருக்கு. அதை மையமாக வச்சு எப்படியாவது ஒரு சதியை பண்ணிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கரூர் சம்பவத்தில் எப்படி வந்து விஜய் தவெகவினர் அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து அடுத்து ஒரு ஒரு மாதத்துக்கு காணாமல் போனாங்களோ அதே மாதிரி இப்போ இந்த திருப்பரங்குன்ற சம்பவத்திலையும் பார்த்தீங்கன்னா நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, ஒரு சிறிய அறிக்கை கூட வரல. எங்கள் கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்றவங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு தங்களுடைய கொள்கையை பெருசாக பேசக்கூடிய தவெகவினர் மதுரையில் திருப்பரங்குன்றம் கோவிலில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருந்திருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. அந்த சிக்கந்தர் தர்கா பக்கத்தில் ஒரு தூண் இருக்கு. அந்த தூணுமே பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லை தூண் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இது தீபம் ஏற்றக்கூடிய தூண் கிடையாது. அதை அதை குறித்து பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருக்கு. அப்படி வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எதனால இவ்வளவு அவசர அவசரமாக நீதிமன்ற உத்தரவுகள் பிறப்பிக்கப்படணும், அந்த நீதிமன்ற உத்தரவு வந்து யாரு அந்த பெட்டிஷன் போடுறா, அதுக்கு பின்னணியில் இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பல கேள்விகள் இதுல இருக்கு.
இந்த அரசு வந்து ஒரு நாளும் அங்கே தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. ஏற்கனவே தீபம் ஒரு இடத்துல ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த இடத்துல தான் இந்த வருடமும் தீபம் ஏற்றணும், அதுதான் நடைமுறை அப்படிங்கிற இருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் தர்காவுக்கு பக்கத்துல தான் தீபம் ஏற்றுவோம், அதுதான் தீபத்தூண் அப்படின்னு பிரச்சனை பண்ணி இருக்கக்கூடிய அமைதியை குலைச்சு எப்படியாவது குட்டையை குழப்பி அந்த குட்டையை குழப்புற கொ குழப்புல அதில் மீன் பிடிக்கலாம் அப்படின்னு பாஜக முயற்சி செஞ்சிட்டு இருக்குது. இந்த விவகாரத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த ஹிந்துத்துவ அமைப்பினருக்கும் எடப்பாடி பழனிசாமி தூபம் போடுறாரு. எடப்பாடி பழனிசாமி நேத்துல இருந்து இப்ப சாயங்காலம் வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, அமைதி எந்த இதுவுமே விடாம இப்போ வந்து அறிக்கை விடுறாரு. தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை விரைந்து செயல்பட அந்த உத்தரவை வந்து நிறைவேற்றுவதில் ஸ்டாலின் அரசு தோற்று போயிருச்சு, கபட நாடகம் ஆடுறாரு ஸ்டாலின், எந்த மதத்தினரும் சம்மதம், எல்லா மதத்தையும் ஒரே மாதிரி நடத்தணும், ஆனால் திமுக அரசு வந்து கபட நாடகம் போடுது அப்படின்னு ஒட்டுமொத்த விஷயத்தையும் திமுக மேலே திருப்புறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பாஜகவுக்கு தன்னுடைய அதிமுக கட்சியை ஒட்டுமொத்தமாக அடகு வச்சுட்டு தன்னுடைய சுய லாபத்துக்காக தன்னுடைய அரசியல் வாழ்க்கை இதோட முடிஞ்சிரும் அப்படிங்கிற பயத்தில் தனம் தன் மீதும் தன்னுடைய உறவினர்கள் மீதும் அமலாக்கத்துறையில வழக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த விவகாரத்துல பாஜகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கிறார். அவர் ஆட்சியில இருந்தப்ப இது இது சம்பந்தமான வழக்குகள்லாம் வந்தப்ப என்ன மாதிரியான நிலைப்பாடை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ அங்க ஆல்ரெடி போயிட்டு இருக்கக்கூடிய நடைமுறை என்ன, ஏன் இவ்வளவு அவசரமா நீதிமன்ற உத்தரவை பிறப்பிக்கணும், நீதிமன்ற உத்தரவுகள்லேயே பல்வேறு முரண்பாடுகள் இருக்கிறதாக சட்ட வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க, மேல்முறையீடு செய்வதற்கு அவகாசம் கூட எதிர்த்தரப்பினருக்கு கொடுக்கல அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதை தாண்டி எத்தனை வழக்குகள்ல நீதிபதிகள் இவ்வளவு வேகமாக உத்தரவை பிறப்பிச்சு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக இருக்கட்டும் மற்ற எந்த வழக்காக இருந்தாலும் இவ்வளவு வேகமாக உத்தரவு பிறப்பிச்சு அதை வந்து உடனே செயல்படுத்தணும் அப்படின்னு முனைச்சிருக்கிறாங்க, ஆனால் இதுல மட்டும் ஏன் இவ்வளவு வேகம் காட்டுறாங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகளை இன்னைக்கு அரசியல் திறனாய்வாளர்களும் சட்ட வல்லுநர்களும் முன்வைக்கிறாங்க. இதுல சமூக வலைதளங்கள்ல பல நியூஸ் சேனல்களும் பல இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்டுகளும் நடத்திய ஆய்வுல வந்து முழுக்க முழுக்க சொல்றாங்க, இது ஹிந்துத்துவ அமைப்பினரும் பிஜேபியினரும் சேர்ந்து தேர்தல் ஆதாயத்துக்காக மக்கள் மத்தியில ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி மதக்கலவரத்தை தூண்டி அந்த பிரச்சனையை பெருசாக்கி தேர்தலில் எப்படியாவது ஆதாயத்தை பெறணும்னு இவர்கள் முனைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே சபரிமலை விவகாரத்துல பிஜேபியினுடைய நிலைப்பாடு என்ன, உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, அதை செயல்படுத்துறதுக்கு இவங்க முயற்சி செய்யறாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்திலையுமே அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து பிஜேபி மீதும் இந்த மக்கள் இந்து மக்கள் முன்னணியினர் மீதும் மிகப்பெரிய அளவுல கோபத்தில் இருக்கிறாங்க. நேற்று போலீசார் அவர் அவர்களை கைது செய்யறப்ப கொண்டாடி தீர்த்தது சாதாரண பொதுமக்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க, ஆண்டாண்டு காலமாக நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இங்கே இருக்கிறோம், எங்கள் சாமி இங்கே மலை மேலே இருக்கு, இன்னொரு பக்கம் தர்கா இருக்கு, இன்னொரு பக்கம் ஜெயின் அவர்களுடைய கோவில்கள் இருக்கு, நாங்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக தான் வழிபாட்டு வழிபாடு நடத்திக்கிட்டு வரோம், இங்கேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஹிந்துத்துவ அமைப்பினர் உள்ளே வந்து தான் அவர்களுடைய அரசியல் லாபத்துக்காக இந்த மாதிரியான சில்லண்டி வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பகுதி மக்களும் இதை அவர்களுடைய மனக்குறைகளை வந்து சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் தவெக, விஜய், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஏன் ராஜ்முருகன் இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இது தமிழ்நாடு, தமிழ்நாடு மக்களுக்கு அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சியில் தமிழ்நாட்டு அரசியலில் எப்படியாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடணும் அப்படின்னு பிஜேபியினரும் சங் பரிவார் அமைப்பினரும் இந்த பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. இதுவரைக்கும் எந்த அறிக்கையுமே தாவேக்காவினர் உடலை, விஜய் எங்கே போனார் அப்படிங்கிற பல கேள்விகள் இதை சுற்றி இருக்கு. இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த விவகாரங்கள் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தா அதிமுக, தவெக, பாஜக, அப்புறம் அதிமுக பாஜக கூட இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒரே அணியில தான் இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த திமுகவை வந்து வெளியேற்றிடணும், அதற்கு என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இதன் மூலம் வருது. உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ் மீதும் தமிழ் கலாச்சாரத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கு, அது மீது பற்று இருக்கு, அதை காப்பாத்துறதுக்கு தான் நான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன்னு விஜய் சொன்னாருன்னா இந்நேரம் இந்த விவகாரத்தை குறித்து ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்கணும். ஒன்று திமுகவை எதிர்த்துனாலும் நீங்கள் அறிக்கை விட்டுருக்கணும், இல்லை பாஜகவுக்கு ஆதரவாக விட்டுருக்கணும், இல்லை பாஜகவை எதிர்த்தோ இல்லை இந்த ஹிந்து முன்னணியினரை எதிர்த்தோ வந்து அறிக்கை விட்டுருக்கலாம். எதுவுமே செய்யாமல் அமைதியாக இருக்காங்க அப்படின்னா இது எதை குறிக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இது எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு அப்படின்னா மத கலவரத்துக்கு இடம் கொடுக்காது, சமூக நல்லிணக்கம் இருக்கும், சகோதரத்துவம் இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ஜனநாயகத்துக்கு மற்ற எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களை விட தமிழ்நாட்டில் வந்து புரிதலும் அரசியல் புரிதலும் அதற்கான மதிப்பும் இருக்கும் அப்படிங்கிறது ஆண்டாண்டு காலமாக தொடரக்கூடியது. இப்போ அதை எப்படியாவது குலைச்சிடணும். ஒரு சைடு ஆளுநரை வச்சு ஒரு பிரச்சனை, ஒரு சைடு எடப்பாடி பழனிசாமியை வச்சு பிரச்சனை, கொஞ்ச நாள் சீமான் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார், இப்போ அவர் ஆளையே காணோம். இப்போ அவருக்கு பதிலாக தவெக விஜய் வந்திருக்கிறாரு. சீமானுமே எங்க என் பாட்டை முருகன் முருகப்பெருமான் அப்படின்னு ஒரு காலத்தில் அவரும் அரசியல் பண்ணவர் தான். இந்த வேல் யாத்திரை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் சீமானும் அடுத்து கிளம்புனாரு, முருகன் முப்பாட்டன் முருகன் அப்படின்ற மாநாடெல்லாம் நடத்த ஆரம்பிச்சார். அப்பையும் அவர் மீது விமர்சனம் வந்துச்சு. இந்த முருகன் முருகன் கடவுள் அப்படிங்கிற அடிப்படையாக வச்சு இவங்க வந்து ஒரு அரசியலை கட்டமைக்க இங்கே முயற்சி செய்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. இன்றைக்கு அதே வரிசையில் அதிமுகவும் தாவேக்காவும் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இருபத்தி நாலு மணி நேரமாக எந்த ஒரு அறிக்கையும் வரல, அவங்களுடைய நிலைப்பாடு என்ன எதுவுமே இது வரைக்கும் வெளியே வரல அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக காட்டுது. எல்லாமே கூட்டு களவாணிகளாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு.
இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றத்தில் உண்மையிலேயே அங்கே பிரச்சனை இருக்குது, சட்ட ரீதியாக பிரச்சனை இருக்குது, வரலாற்று ரீதியாக பிரச்சனை இருக்குன்னா அதை சுமூகமாக கம்ப்ளீட்டாக ஆராய்ஞ்சு ஆராய்ச்சி செய்து உரிய வல்லுநர்களை வச்சு பண்ணலாம். உடனுக்குடனே ஏன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்கே மிக்க மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அதிகாரிகள் சொல்கிறாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கிறோம், மேல்முறையீடு பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் கார்த்திகை தீபத்தன்று தான் ஹிந்து அவங்க நம்பிக்கை நம்பக்கூடிய அந்த நம்பிக்கையின்படி கார்த்திகை தீபத்தன்று தான் அந்த விளக்கு ஏற்றணும். ஆனால் என்னைக்குனாலும் ஏற்றலாம், இன்னைக்கு ஏற்றுங்க அப்படின்னு அடம் பிடிக்கிறது முழுக்க முழுக்க ஒரு அரசியலாக தான் தெரியுதே தவிர இதில் நீதி எங்கே இருக்குது அப்படிங்கிறது தெரியலை அப்படிங்கிறது தான் பெருமாறியான சட்ட வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இது எல்லாத்தையுமே தெள்ளத் தெளிவாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் இந்த விவகாரத்தில் அரசியலாக யார் செய்கிறா, இல்லை உண்மையாகவே அதுக்கான சரியான விஷயங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு யார் அரசு ரீதியில் எந்த நடவடிக்கைகள் யார் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.